அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. Welcome to குட்டி ஜாரா சேனல். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். பச்சை வேர்க்கடலையை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் தோல் எடுக்காமல் பச்சை வேர்க்கடலை ஒரு கப் எடுத்திருக்கேன். அடுத்தது நான் இந்த பக்கம் பால் வச்சுருக்கேன். பால் நல்லா கொதிக்கணும். கொதிச்ச அப்புறம் நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லா கொதிக்குது. இப்போது நல்லா கொதிக்கிற பால் இப்போ இதில் ஊற்றிக்கலாம். நம்ம பச்சை வேர்க்கடலை எடுத்தோம் இல்லையா, அதுலேருந்தே ரெண்டு கப் பால் இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இது இருபது நிமிஷம் ஊறணும். இது அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இருபது நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம், திப்பிக்கல் இல்லாமல். கொஞ்சம் கூட திப்பிகள் இருக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், திப்பிகள் இல்லாமல் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போது பேனில் ஒரு கால் கால் கப் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இதில் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெள்ளை சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். எதனா ஃபங்க்ஷனில் செஞ்சு கொடுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், நல்லா ஹெல்த்தானது. பெரியவங்களும் சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. புரோட்டீன் சத்து ரொம்ப நிறைஞ்சது. இது செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இது நல்லா இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் நெய் விட்டு கிளறலாம். இது நல்லா ஹல்வா பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த சைடு கொஞ்சம் முந்திரி திராட்சை அதில் வறுத்து போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா ஹல்வா பதத்துக்கு வரணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா ஹல்வா பதத்தில் இருக்கணும். ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நாக்கில் வச்ச உடனே கரையிற ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குட்டி ஜாராமா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.